அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் பயிற்சி சித்தர்களாலும் மகான்களாலும் சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான பயிற்சி. இது ஒரு மூச்சு பயிற்சி. இதை ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து பல மகான்கள், சித்தர்கள், யோகிகள் அனைவராலும் சொல்லப்பட்ட பயிற்சி தான். இதை இப்போ மாந்திரிகருக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அது இந்த பயிற்சியை செஞ்சுட்டு எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும், எந்த ஒரு தேவதையினுடைய மந்திரத்தை சொன்னாலும் உடனே பலிதமாகும். அந்த அளவுக்கு இந்த பயிற்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுக்கு முதல்ல நாடி சுத்தி அப்படின்றத ஒரு 5 நிமிஷம் செய்யணும். நாடி சுத்தி என்ன அப்படின்னா, அதாவது வலது நாசியை வலது கட்டை விரலில் அடைச்சிக்கிட்டு இடது நாசியில் காற்றை பூரா வெளியிடணும். அப்புறம் இடது நாசியில் அதாவது மூச்சை இழுத்து இடது நாசியை அடைச்சிக்கிட்டு வலது நாசியில் மூச்சை பூரா வெளியிடணும். இது ஒரு சுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு 5 நிமிஷம் செஞ்சுட்டு அதுக்கடுத்து ரங்கு அப்படின்னு ஒரு எழுத்து இருக்குது, மங் அப்படின்னு ஒரு எழுத்து இருக்குது. இதை மூச்சு உள்ளே போகும்போது ரங் அப்படின்னு மூச்சில் இழுக்கணும். மூச்சை வெளியிடும்போது மங் அப்படின்னு வெளியிடணும். இதில் மூச்சு எப்பவும் யதார்த்தமாகத்தே இருக்கணும். மூச்சை அடக்கிறதோ பம்பா பிடிச்சி இழுக்கிறதோ இருக்கக்கூடாது. மூச்சு எப்பவும் போல் வந்துட்டு அது அதே இதில் போகணும். உள்ளே காற்று மூச்சை இழுக்கும்போது ரங் அப்படின்னு சொல்லணும். வெளியில் காற்று போகும்போது மங் அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லி வரும்போது நம்மளுக்கு நம்ம யாருக்காவது செஞ்சிருந்த கர்மா இருந்துச்சுன்னா குறையும். ஒவ்வொரு மாந்திரியரும் அவங்கள்ட்ட வர்றவங்களுக்கு நல்லதோ கெட்டதோ செஞ்சு கொடுப்பாங்க. அந்த கர்மா பூரா அவங்களத்தையும் தாக்கும். அதே மாதிரி பொதுவில் இருந்து பொது இது சேவை செய்கிறவங்களுக்கும் அதே மாதிரி அந்த கர்மா அவங்களுக்கு ஒட்டும். அதுக்கு இந்த மந்திரத்தை நான் சொன்ன பிரகாரம் நாடி சுத்தி செஞ்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு 5 நிமிஷம் செஞ்சுட்டு அதுக்கு அடுத்து எந்த மந்திரம் ஜபிக்கிறீங்களோ அது சித்தியாகும். அப்படி சித்தியாகும்போது எந்த ஒரு தடையும் இருக்காது. அதே மாதிரி செய்காரியத்தில் வெற்றி கிடைக்கும். எல்லா எல்லா கஷ்டங்களும் தீரும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பயிற்சி இந்த மூச்சு பயிற்சி. இந்த பயிற்சியை காலையில் ஒரு 5 மணிக்கு செய்யலாம், மாலையில் 9 மணிக்கு செய்யலாம். இது ஒரு 5 நிமிஷம், அது ஒரு 5 நிமிஷம், மொத்தமே 10 நிமிஷம் தான் பயிற்சி. அதுக்கு மேலே செய்ய தேவையில்லை. அதே மாதிரி கவனத்தை வந்து நுனி மூக்கில், ரெண்டு கண்ணும் நுனி மூக்கில் பார்வையை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா எல்லா விதமான கஷ்டங்கள் தீர்ந்து தொழிலுக்கு ஆள் வரலை, இல்லை பணம் கொடுத்தையும் வாங்க முடியல, கடன் கொடுத்தையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி என்னென்ன நடக்காத காரியம்னு இருக்கோ அத்தனையும் நடக்கும். முக்கியமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதே போல் வந்து கொடுக்கல் வாங்கல் செய்கிறவங்களுக்கு நல்ல விதமாக தொழில் அமையும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பயிற்சி. இதை எல்லோரும் வந்து செய்யணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். அந்த சித்தர்களுடைய அந்த அமைப்பு இருக்கிறவங்க இதை நிச்சயம் செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதை வந்து முறையாக கற்றுக்கிட்டு நல்ல விதமாக செய்யுங்க. வெறும் வயிற்றுல உட்காந்துக்கிடுங்க. உட்காந்து காலையிலையும் சாயந்தரமும் ஒரு 10-10 நிமிஷம் இதுக்காண்டி செலவிடுங்க. அற்புதமான பலனை ஒரு 10 நாளில் நீங்கள் அடையலாம். இதை நல்ல விதமாக செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி நான் வந்து சோழி பிரசனம் சொல்லித்தரேன். அந்த சோழி பிரசனம் வந்து முக்காலத்தையும் சொல்லலாம். இது ஒரு தமிழ் முறை. இந்த தமிழ் முறையில் முக்காலத்தையும் சொல்லலாம். அவங்க குடும்பத்தில் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கிறதுன்றத நேரடியாக சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒருத்தர் இப்போ வந்து நேற்றுலேருந்து தொழில் இல்லை அப்படின்னு வச்சுக்கிட்டா, நேற்று இவருக்கு தொழில் இல்லைங்க, இது தொழில் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். இவர் கடனாளியாக இருக்கிறார் அப்படின்னா, இவர் பயங்கரமான கடனாளியாக இருக்கிறார் அப்படின்னு நேரடியாக அவரை நேர பக்கத்தில் இருந்து பார்த்தது மாதிரி சொல்லலாம். அதனால் அந்த பயிற்சி கற்றுக்கிற விரும்புகிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு கற்றுக்குறேங்க. அதுக்கு அடுத்து ஓலைச்சுவடியில் எழுதின 200 பக்க புத்தகம். இந்த புத்தகம் வந்து ஒவ்வொரு பக்கமுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த புத்தகமும் இந்த சோழி பிரசனமும் பல பேர் என்கிட்ட கற்றுக்கிட்டவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு பெரிய ஒரு மன மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அது வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அதையும் வந்து வாங்கிக்கிறேங்க. ரொம்ப நன்றி. அடுத்து வந்து ஏதாவது ஒரு தெய்வத்தை சொல்கிறேன்.